ஸ்ரீயப்பதியான ஸ்ரீமன் நாராயணனுடைய கட்டாட்சத்தாலும் ஆச்சாரியனுடைய அனுகிரகத்தாலும் நான்காவது வருஷத்தை நடத்தி கொண்டிருக்க இந்த சந்தர்ப்பத்தில் எழுபத்தி ஆறாவது தசகம் ஸ்ரீமத் பாகவதத்தை அடியொற்றி ஸ்ரீமன் நாராயண பட்டத்திரியால் எழுதப்பட்ட ஸ்ரீ நாராயணீயம் அனுபவிச்சுருக்கோம். அதில் எழுபத்தி ஆறாவது தசகம் உத்தவர் தூது. இங்கே இங்கே ஓடி ஓடி விரட்டுவேன், ஆற்றுக்கு வந்துடுவான், கட்டி போடுவேன், கட்டி போட்டு நான் உள்ள வேலையில் இருப்பேன், திரும்பி பார்த்தா அவுத்துன்னு போயிடுவான். எங்கேயோ போய் ஏதோ ஒரு வெண்ணையை தேடி சாப்பிட்டுன்னு இருப்பான். எனக்கு அடிக்கிறதுக்கே மனசு வராது, குழந்தையாச்சா மனசே வராது. தர தரன்னு இழுத்துன்னு வந்து திரும்பி கட்டி போட்டு என் வேலையை பார்ப்பேன். அங்கே எப்படி இருக்கான் கிருஷ்ணன்? அப்படியே தான் இருக்கானா? பெருசாயிட்டானே, வளர்ந்துட்டானா? தேவகி வசுதேவெல்லாம் என்ன பண்ணிட்டு இருக்கா? எப்படி இருக்கா அவன்? பலராமன் எப்படி இருக்கா? இப்படி கேட்கச்சே அவரால் ஒண்ணுமே இதெல்லாம் சொல்லிண்டே இருந்து சொல்லிண்டே இருந்து அதற்கு மேலே இன்னும் ஒரு நாள் இருக்கலாம், இன்னும் ஒரு நாள் இருக்கலாம், இன்னும் ஒரு நாள் இருக்கலாம்னு இருக்காராம். அப்படிப்பட்ட சூழ்நிலையை எக்ஸ்டெண்ட் பண்ணிகிட்டே போயிட்டு இருக்காராம். அதைத்தான் விவரிச்சுட்டு போயிட்டு இருக்கார். ஹே உத்தவரே அப்படின்னு ஆரம்பிக்கிறார் பாருங்கோ. ஸ்ரீமன் கிம் துவம் பித்ரு ஜனகிருதே பிரேஷிதோ நிர்தயேன குவாசௌ காந்தோ குவாசௌ காந்தோ நகர சுதிருஷாம் ஹா ஹரே நாதபாயா நாதபாயா ஆஸ்லேஷாணாம் அமிர்த வபுஷோ ஹந்ததே சும்பநாதா முன்மாதானாம் குஹ கவசாசாம் விஸ்மரேத் காந்தகாவா. ஹே காந்தகாவா, ஹே காந்தா, எல்லாரையும் வசீகரத்தன்மையோடு இழுக்கக்கூடியவனே, எங்களையும் நீ காப்பாற்ற மாட்டாயா? இது யாரு கூட பட்டத்திரி சேர்த்துக்கிறார் அப்பப்போ. ஏன்னா இவர் பார்க்கறது நாம வேணா பார்க்கிறோம், பகவானுடைய லீலைகளை சொல்றார் அப்படின்னாலுமே கூட நேர பகவானை பார்த்துட்டு இருக்கார். ஹா கிருஷ்ணா, நீ என்னை காப்பாற்ற மாட்டியா? எல்லாரையும் காப்பாத்துறியே, எல்லாரும் உன்னை பத்தி நினைச்சுட்டு இருக்காளே, எல்லாரையும் பத்தி நீ நினைச்சுட்டு இருக்கியே, என்னை பத்தி நினைச்சுக்க மாட்டியா? என்னை பத்தி கொஞ்சம் காப்பாற்ற மாட்டியா? அந்த வாதரோகத்தை பா பார்க்கறியே, நிவர்த்தி பண்ண மாட்டியான்னு கூட சேர்த்துக்கிற. தாய் தந்தையர்களை நேசித்தேரை சொல்லி அனுப்பிச்சார்களா? அங்க பட்டணத்து பெண்களெல்லாம் அந்த கிருஷ்ணன் எங்க இருக்கா எங்க இருக்கா? ஏன்னா இது கிராமம், அவன் பட்டணத்துக்கு போயிட்டான். இவன் நினைச்சுட்டு இருக்கா மதுராபுரி மதுரா பட்டினம், இப்ப நாம இருக்கிறது விரஜபூமி கோகுலம், இது கிராமம். அங்க பட்டணத்துல அவன் எப்படி இருக்கான், அங்க இருக்கிற பெண்களெல்லாம் எப்படி இருக்கா, அவருடைய கணவன்மார்கள்லாம் எப்படி இருக்கா, எல்லாரும் கிருஷ்ணனை போற்றாளா? எல்லாருக்கும் துயரங்களை எல்லாம் நாங்கள்லாம் கிருஷ்ணன் பக்கத்துல இருந்தாலும் எங்களுக்கு பிரச்சனையே கிடையாது, துயரங்களே கிடையாது.
எல்லாத்தையும் அவன் தீர்த்து வச்சிருவான். திடீர்னு யாரோ ஒருத்தன் வருவான், காத்து சுயலும், கடைசியில பார்த்தா அவனை அழிச்சிடுவான் கிருஷ்ணன். நாங்களெல்லாம் விளையாடிண்டே இருப்போம், திடீர்னு காணாம போயிடுவோம். பார்த்தா கிருஷ்ணன் யாரையோ அழிச்சிடுவான், யாரோ வந்து எங்களுக்கு துன்பம் பண்ண வந்துடுவா, அவர்களையெல்லாம் கிருஷ்ணன் காப்பாத்திடுவான். எங்களுக்கு எந்த பிரச்சனையும் கிடையாது, எல்லாத்தையும் கிருஷ்ணன் பார்த்துருவான். அங்க எப்படி இருக்கான் கிருஷ்ணன்? அப்படியே தான் இருக்கானா? அப்படிப்பட்ட காந்தனானவன் அவன் எப்படிப்பட்டவன்? அமிர்தமயமான சரீரத்தை உடையவன். அது மட்டும் இல்லை, எங்களை அப்படி நாங்க சேத்துல விழுந்து இந்த நிலத்துல விழுந்து கஷ்டப்பட்டு ஏதாவது பண்ணோம்னா கிருஷ்ணன் வந்து ஆலிங்கனம் பண்ணான்னா எல்லாம் மறந்து போயிடும் எங்களுக்கு. அந்த கிருஷ்ணன் ஆலிங்கனம் பண்ணிக்கிறதுக்கு இப்ப இல்லையே, அவன் என்ன பண்றாங்க அப்படின்னு பெண்கள் எல்லாம் தங்களையெல்லாம் மறந்து கேட்கிறாளாம் உத்தவர்கிட்ட. உத்தவர் இதெல்லாம் கேட்டுக்கிறார். தூது அப்படின்னா அதுதான், அவன் சொல்வதை இங்கு வந்து சொல்றது, இங்கிருப்பவர்கள் என்ன சொல்கிறார்கள் என்று கேட்டுக்கொண்டு திரும்பச் செல்வது, இதுதான் தூது. தன்னுடைய அபிப்பிராயத்தை சொல்வது என்பது தூதே அல்ல. அவர்கள் என்ன சொல்லுகிறார்கள், இவன் என்ன சொல்றான். முதல்ல ஆரம்பிச்ச தூது பாகவதத்துல உத்தவர் தூது. கிருஷ்ணன் அபிப்பிராயத்தை இங்க வந்து கேட்கிறார், இங்க வந்து சொல்றார், இவாளோட அபிப்பிராயத்தை கேட்டுக்கிறார். இங்க இருந்தவா எல்லாரும் கேட்கிறா, எப்படி இருக்கா, எப்படி இருக்கா, அவன் எப்படி இருக்கா, அவன் எப்படிப்பட்டவன், கருணை கடலாச்சே. இங்க கொஞ்ச நாளைக்கு முன்னாடி கிளம்புறதுக்கு முன்னாடி ஒரு ராசக்கிரீட்டை பண்ணினானே, அதெல்லாம் அவனுக்கு ஞாபகம் இருக்கா? எங்களுக்கு எதுவுமே மறக்கலை, இந்த ராசக்கிரீட்டை மறக்கலை, எங்களால் எதையுமே மறக்க முடியல. அப்படிப்பட்ட பிரேமை, அவனுடைய பிரேமையானது எங்களை இழுக்கிறதே, நாங்க என்ன பண்றது அப்படின்னு அடுத்த ஸ்லோகத்துல கேட்கிறாய்வா. அதை நினைச்சு பார்க்கிறார் நாராயண பட்டத்திரி. ராசக்ரீடா லுலித லலிதம் விஸ்லதத் கேசபாசம் மந்தோபின்ன ரமஜலகணம் லோபனீயம் துவதங்கம் காருண்யாப்தே சகிருத் அபி சம ஆலிங்கிதும் தர்ஷயேதி பிரேமோன்னாம் மாதாதி புவன மதனத்வத் பிரி பிரியாசி துவம் விலேபு. அதாவது அவன் எப்படிப்பட்டவன், காருண்யன், கருணை கடல், அப்படிப்பட்டவன் இந்த ராசக்கிரீட்டையில எவ்வளவு சாப்பிட்டு ராசக்கிரீட்டை பண்ணபோது எங்களுடைய கிரேசங்கள், எங்களுடைய ஆலிங்கனம் பண்ணினது, அவன் அவனுடைய வியர்வை துளிகளெல்லாம் நாங்கள் அனுபவித்தோம். அப்படியே எங்களுடைய திருமேனியெல்லாம் எவ்வளவு கஷ்டம், ஓடி விளையாடிண்டே இருப்போம். கார்த்தால வந்ததுலேருந்து விரஜபூமியிலேருந்து எங்க வருவோம், இந்த இடத்திற்கு வருவோம், மாடுகளையெல்லாம் மேய்ப்போம். சாயந்தரம் நாலு மணிக்கு ரொம்ப டயர்டாயிடுவோம், அசந்து இருக்கிற போது விளையாடுவோம். விளையாடி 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 கிருஷ்ணன் பக்கத்திலேயே இருக்கச்சே அவனை போய் ஆலிங்கனம் பண்ணிப்போம், இது எல்லாம் மறந்துடும். எங்களுக்குள்ள இருக்கிற அனைத்து விதமான வலிகளையும் அவன் வாங்கி கொள்ளுவான். அவன் ஆய ஆலிங்கனம் கட்டி தழுவி கொண்ட உடனே எங்களுக்கு எல்லாமே மறந்துடும். அப்படியே உலகத்தையெல்லாம் மறங்கச் செய்யும், மயங்கச் செய்யும் புவன மதன அப்படிங்கிறார். எல்லாம் மறந்துடும். மதன கோபனாக மயங்க செய்யக்கூடியவனாக இருக்கக்கூடிய ஈசா, இப்படியெல்லாம் இருக்கக்கூடியவன் கோபிகளையெல்லாம் பிரேமையினால் உண்டான மனக்கலக்கத்தால் தங்களை பற்றியே விலபித்திருந்தனர் அப்படிங்கிறார் நாராயண பட்டத்திரி. அவளுக்கு வேற ஒண்ணுமே கேட்க தெரியல சுவாமி. எப்ப பார்த்தாலும் கிருஷ்ணனே நினைச்சுட்டு இருக்கா. தயிர் கடைச்சே கிருஷ்ணன் நினைக்கிறா, கார்த்தாலேருந்து சூரியனை பார்க்கச்சே கிருஷ்ணன் நினைக்கிறா. எப்ப பார்த்தாலும் கிருஷ்ணன் இங்க விளையாடுவானே, எங்க கூட வருவானே, இந்த மாட்டையெல்லாம் குளிப்பாட்டுவானே, மாடு கன்றுகளையெல்லாம் அழைச்சிட்டு போவானே, எங்க கூட விளையாடிண்டே இருப்பானே, திரும்பி வருவானே. எப்ப பார்த்தாலும் கிருஷ்ணன் எங்க கூடயே, ஒவ்வொருத்தரும் நினைக்கிறா கிருஷ்ணன் எங்க கூடவே இருப்பானே, எங்க கூடவே இருப்பானே. இப்ப கிருஷ்ணன் இல்லையே, இப்ப கிருஷ்ணன் இல்லையே, அவன் அங்க எப்படி இருக்கான், அவன் அங்க எப்படி இருக்கான். இத ரொம்ப அழகா பாகவதம் சொல்றது பாருங்கோ. ஆகமிஷ்யதி அதிர்கண அதிர்கண கால காலேன விரஜ வரம் அச்சுதஹ பிரியம் விதாஸ்தே பிர்ரோக பகவான் சாத்வதாம்பதிஹி. அதாவது அவன் எப்படிப்பட்டவனாம், லார்ட் ஆஃப் டிவோட்டிஸ், அவன் பக்தர்களுக்காக இருக்கக்கூடியவன், பாகவதர்களுக்காக இருக்கக்கூடியவன். அவன் சீக்கிரம் வந்துருவானா, இந்த விரஜபூமிக்கு திரும்பி வந்துருவானா, எங்களையெல்லாம் மகிழ்விப்பவனாக இருந்தானே, இப்ப நாங்க எங்கேயுமே அவனை பார்க்க முடியலையே. கிருஷ்ணனுடைய ஞாபகார்த்தம் இருக்கு, கிருஷ்ணன் எங்க கூடவே இருந்துருக்கான்ற எண்ணம் இருக்கு, ஆனால் அதையெல்லாம் எங்களால அனுபவிக்க முடியலையே. அங்க கிருஷ்ணன் எப்படி இருக்கான், அங்க கிருஷ்ணன் எப்படி இருக்கான், இப்படியே கேட்டுன்னு இருக்காளாம். அடுத்த ஸ்லோகத்துல சொல்றார் பாருங்க, அவன் அங்க இருக்கான், அவன் அங்க எங்க இருக்கான். இதை கேட்க கேட்க உத்தவர் வந்தாரே, இவர் அங்க நினைச்சுன்னு என்ன நினைச்சுன்னு வந்தார்? தான் கூட இருக்கிற கிருஷ்ணன் தன்னுடைய நண்பன், எப்ப பார்த்தாலும் தான் கூடவே இருந்துன்னு இருக்கான், தான் கூடவே பாடம் கத்துண்டான், தான் கூடவே உட்கார்ந்து எல்லாத்தையும் விளையாடின்னு இருக்கான், அவன் கூடவே நாம இருக்கோம் அப்படின்னு பெருமைப்பட்டாரே. இங்க வந்த உடனே இவர் பதில் சொல்லவே இல்லையா. அவ சொல்றதெல்லாம் பார்த்து ஆன்னு கேட்டுட்டே இருக்காராம். இவாள்லாம் இப்படி சொல்றாளே. அந்த உத்தவருக்கு பரவசம் தாங்கலையாம்.
பரவசம் தாங்கலைன்னா என்ன அப்படின்னா, இந்த இவர் கொஞ்சம் அந்த தத்துவ ஞானத்தோட சொல்றாராம். இந்த எல்லா தத்துவ ஞானத்தையும் மறந்து, மன சந்துஷ்டியெல்லாம் மறந்து, அந்த கோபஸ்திரீகளோட கிருஷ்ணன் இருந்த அனைத்தையும் இந்த கோபஸ்திரீகள் விவரணம் பண்றது எல்லாத்தையும் கேட்டு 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 நாழி போறதே தெரியலையா இவருக்கு. அதை தான் சொல்றார், ஏவம் ஏவம் பிராயர் விவச வசனைஹி ஆகுலா கோபிகாஸ்தாக த்வத்சை த்வத் சந்தேஷைஹி பிரகிருதிமயன் சோஹ அத விஜான கர்ப்பைஹி பூயஸ்தாபிர் முதித மதிபிஹி ஸ்வன்மயீபீர் மயீபிர் வசூதிபிஹி வதூபிஹி தத்வார்த்தா சரசமனயந்த் காஷினித் வாசராணி. அதாவது அது அதஹ ச, அதன் பிறகு அந்த உத்தம உத்தவர் இந்த அப்படியே பரவசமாயிட்டாராம். பரவசமாயி அந்த கோபிகளையெல்லாம் தத்துவ ஞானத்தோட கிருஷ்ணன் அணுகியிருக்கான் அப்படிங்கிறத உணர்ந்து கொண்டாராம் இவர். அப்படின்னா என்ன அப்படின்னா, நாம என்னமோ நினைச்சு வந்தோம், நாம தான் கிருஷ்ணனோடையே இருந்திருக்கோம்னு நினைச்சு வந்தோம். ஆனா அது ஒண்ணுமே இல்லைன்னு ஆக்கிட்டாளே இங்க இருக்கிற கோபியர்கள் கோபர்கள் எல்லாம். எப்ப பார்த்தாலும் கிருஷ்ணனே நினைச்சுட்டு இருக்காளே, எப்ப பார்த்தாலும் கிருஷ்ணனுடைய லீலையே பேசிட்டு இருக்காளே, இதுக்கெல்லாம் நாம எந்த மூலை? ஆஹா கிருஷ்ணா, நீ எப்படிப்பட்டவனா இருந்திருக்க? அந்த கோபிஸ்திரீகள் கேட்கிறாளாம், இன்னும் கொஞ்ச நாள் இருந்து அந்த கிருஷ்ணனுடைய லீலைகளை பத்தி நீங்க சொல்லுங்க. அவ கேட்க கேட்க இவர் என்ன பண்றார், இவர் இடிச்சிட்டார், இவர் கேட்க ஆரம்பிச்சிட்டார். இவர் அவன் அதை பண்றான் இதை பண்றான், கிருஷ்ணனும் பலராமனும் அங்க வந்து அதை சொல்லிட்டு இருக்கான், இதை பண்ணிட்டு இருக்கான், அப்படி பேசிட்டு இருக்கான், அப்படி சாப்பிட்டுட்டு இருக்கான்னு சொன்னவர் கொஞ்சம் கொஞ்சமா நிறுத்திட்டு கோபர் கோபிகளாம் சொன்னதை கேட்டுண்டு அப்படியே விருந்தாளியா இன்னும் கொஞ்ச நாள் இருக்கார், இன்னும் கொஞ்ச நாள் இருக்காருன்னு ஆனந்தத்தோடவே கிருஷ்ணனுடைய கதைகளை இவர் கேட்க ஆரம்பிச்சு அந்த நாட்கள் போறதே தெரியாம அங்க இருக்காராம். அதத்தான் உத்காயதி நாம் அரவிந்த லோச்சனம். சிவன் பாகவதம் சாதிக்கிறது. உத்காயதி நாம் அரவிந்த லோச்சனம் விரஜகண விரஜாங்கணானாம் திவம் அஸ்பிரசாத் துவனி தத் நஷ்ய நிர்மதன் நிர்மந்தன சப்தமிஷிதோ நிரஷ்யதே ஏன திசாமமங்கலம்.
அதாவது விரஜ பூமியில இருக்கிறவா அத்தனை பேரும் எப்படி இருக்காளாம்? உரத்த குரல்ல பாடின்னு இருக்காளாம். யார? கிருஷ்ணனுடைய நாமாவை. அந்த தயிர் கடையச்சே ஹே கிருஷ்ணா ஹே கிருஷ்ணா நந்தகோபா நந்தகோபா இப்படி பாடின்னு இருக்காளாம். அவன் எப்படிப்பட்டவன்? எல்லா திசையிலையும் இவ பாடுறதெல்லாம் அந்த வானத்துல எதிரொலிக்கிறதாம். விரஜகணானாம் திவம், அந்த ஸ்கை இருக்கே, வானம் இருக்கே, அந்த துவனி போய் திரும்புறதாம். இந்த வானம் அப்படின்னு ஒன்னே ஒண்ணு ஞாபகத்துக்கு வருது எனக்கு. போன வாரம்னு நினைக்கிறேன், நாம வந்து பெரியாழ்வாருடைய திருமொழி பார்த்துட்டு இருக்கோம். பெரியாழ்வார் திருமொழி இந்த வாரத்தோட முடிஞ்சுடுத்து. வான் அதாவது ஞாபகம் வரல, நான் சொல்றேன். அந்த வானம் அப்படிங்கிறத நிறைய விதயத்துல யூஸ் பண்ணிருக்கா. இந்த வான் சிறப்பு அப்படிங்கிறத வள்ளுவர் குணம் சொல்லிருக்கார். வான் அப்படின்னா என்ன, வானம்ங்கிறது எது அப்படிங்கிறதுல பெரியார் திருமொழி சொல்லிருக்கார். அது அப்புறம் பார்க்கலாம். இந்த விரஜபூமியினுடைய அப்படியே இவா இந்த எல்லாரும் தான் ஏன திசாம் அமங்கலம் இவா பாட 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 அந்த காலத்திலேயே பாருங்க, இந்த இதுதான் வைப்ரேஷன் அப்படின்னு சொல்றது. இப்ப நாம சொல்றோமே பகவானுடைய நாமாவை சொல்லிகிட்டே இருந்தா நல்லது நடக்குமான்னா, கிருஷ்ணன் அங்க இல்லை அப்படின்னாலும் கிருஷ்ணனுடைய நாமாக்களை சொல்லிண்டே கிருஷ்ணனுடைய லீலைகளை எல்லாம் பாடிண்டே இருந்ததுனால அங்க எல்லா விதமான அமங்கலங்களும் இல்லாம போயிடுத்து அப்படின்னு பாகவதம் சாதிக்கிறது. அமங்களையெல்லாம் விரட்டி அடித்தவன் கிருஷ்ணன் அப்படின்னு அவனுடைய லீலா வினோதங்களை பாடிக்கொண்டும் அவனுடைய நாமாக்களை சொல்லிக்கொண்டும் இருந்ததுனாலேயே வானத்திற்கும் பூமிக்கும் இருந்த அனைத்து விதமான அமங்கலங்களும் ஒழிந்து விட்டது அப்படின்னு சாதிக்கிறது ஸ்ரீமத் பாகவதம். அடுத்த பாசுரம், ராஜாதாமே பிரியதமமிதம் மத் பிரியைவம் பிரவீதி. சாரி, ஏழாவது ஸ்லோகம். த்வத் புரோத் காக சகித மனிஷம் சகிதம் அனிசம் சர்வத்தோ கேககிருத்யம் த்வத்வார்த்தைஹ பிரசதி மிதஹ சைவ சோத்வாபாலாஹ சேஷ்டா பிராயஸ்து அனுகிருத்யஸ்து மயம் சர்வமேவம் திருஷ்ட்வா தத்ர வியமமுகதிதம் விஸ்மயாத் துத்தவோயம். அதாவது அனிசம் சர்வதக கேககிருத்தியம், எல்லா இடத்திலும் இரவும் பகலும் எல்லா விதமான சந்தர்ப்பங்களிலும் எல்லா இடத்திலும் வீட்டு வேலை செய்யக்கூடியவர்கள் என்ன பண்ணிட்டு இருக்கா?
தங்களுடைய துவது பிரேதனம், தங்களுடைய சரீரத்தினுடைய கானங்களையே பாடிக்கொண்டும், வேற பேச்சே இல்லை, தங்களை பற்றி தான் பேச்சு. அதை இவர் கேட்டுட்டே இருக்க. துவது தங்களை பற்றிய பேச்சு மட்டுமே கேட்டுருக்கு. கிருஷ்ணா, நான் என்னமோ நினைச்சிட்டு வந்தேன், அவ தூங்கச்சே கூட என்னது தூங்கும் போது கூட தங்களை பற்றியே தான் உளறின்னு இருக்காங்கிறார். ஏன்னா இவர் பேசிகிட்டே இருக்கார், எல்லாரும் அப்படியே உட்காந்து கிராமம் தானே நந்தகோபனுடைய அந்த வாசல்ல உட்காந்து கேட்டுட்டு இருக்கா. அந்த களைப்பில் இவ சொல்ல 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 ஒருத்தர் ஒருத்தர் சொல்ல சொல்ல சில பேர் தூங்குறா. அந்த தூங்கச்சே கூட இவர் பார்க்கிறார், பகவானுடைய நாமாவை சொல்லிகிட்டே இருக்கா, பகவானை பற்றியே உளறின்னு இருக்கா, பகவானை பற்றியே நினைச்சுட்டு இருக்கா. அந்த நினைவு இருந்தால்தான் அந்த நினைவு தான் வார்த்தையாக வருது. தூக்கத்துல கூட தங்களை பத்தியே நினைச்சுட்டு இருக்காளே அப்படின்னு ஆச்சரியமாயிட்டான் உத்தவருக்கு. அயம் உத்தவகா விஸ்மயாத்து ஆதிக்கம், அப்படியே மோகத்துல உச்சத்துக்கு அடைஞ்சிட்டாராம், ஆச்சரியப்படுறாராம். தங்களுடைய மயமாகவே இருக்காளே கிருஷ்ணா, என்னமோ நினைச்சுன்னு வந்தேன் கிருஷ்ணா, இவ சொல்ற கதையெல்லாம் கேட்டு கேட்டு இதை விட்டு கிளம்புறதுக்கே எனக்கு மனசு வரலையே கிருஷ்ணா, நீ எப்படிப்பட்டவன், ராதைக்கு பிரியமானவன், அந்த ராதை உன்னை பத்தியே சொல்லிட்டு இருக்காளே, எனது பிரியமான ராதை எப்படி இருக்கான்னு நீ கேட்டையே, அந்த ராதை பேசாமல் இருக்காளே, உன்னுடைய தோழிகளெல்லாம் எப்படி இருக்கான்னு கேட்டையே, அவள்லாம் எப்படி இருக்கான்னு சொல்றாளே அப்படின்னு அந்த ராதையை பத்தி அடுத்த பாசுரத்துல சொல்றார். ராதாயாமே பிரியதமமிதம் மத் பிரியைவம் பிரவீதி துவம் கிம் மௌனம் கலசய கலயசி சகேம் மானினி மத் பிரியேவ இத்யாத் ஏவ பிரவதி சகி த்வப் பிரியோ நிர்ஜனேயாம் நிர்ஜனே மாம் இத்தம் வாதைஹி ரமயதமயம் ரமயதயம் த்வத்பிரியா முத்பலாட்சி. ஹே தோழா சகே, அந்த ராதைக்கு இது பிரியமானதா இருக்காம். அந்த என்னுடைய பிரிய ராதை உன்னை போலத்தான் சொல்லுவாளா? ராதை உன்னை பத்தியே சொல்லிட்டு இருக்காள். ராதை அப்படின்னா அபிமானமுடைய அனைவரும் அப்படின்னு அர்த்தம். இந்த கோகுலத்திலே இருக்கக்கூடிய இந்த பிராணன் கலந்த அத்தனை கோபியர்களும் பிரியமான ராதையை போலவே இருக்காளாம். சில சந்தர்ப்பங்கள்ல ரொம்ப பேசிட்டே இருக்கா, ஆனா சில சந்தர்ப்பங்கள்ல மௌனம் ஆயிடுறா. யாரு இங்க பட்டத்தில் சொல்றார், ஹே தோழி, உன்னுடைய பிரியமான கிருஷ்ணன் ஏகாந்தத்துல இருக்கானே, அந்த சங்கதிகள் பூராவும் உங்ககிட்ட சொல்லுவானா? ஒருத்தர் ஒருத்தர் கேட்டுக்கிறா. இப்ப இவர் நினைச்சிட்டார், அந்த பிரிய தோழி கேட்கிறா, ராதே கிருஷ்ணன் உங்ககிட்ட தனியா இருக்குச்சே என்னை பத்தி பேசுவானா உன்னை பத்தி பேசுவானா? என்ன பேசுவாமே, என்னை பத்தி ஏதாவது சொல்லுவானா? அதாவது என்ன விஷயம் அப்படின்னா, இவர் எதிர்க்க கேட்கச்சே இவர் சொல்லணுமா அங்க போய், யாரு? உத்தவர். இவர் கேட்கிறார், உத்தவர் அங்க இருக்கச்சே எல்லாருக்கும் ஆசை கிருஷ்ணன் தன்னை பத்தி பேசணும், கிருஷ்ணன் தன்னை பத்தி பேசணும், தன்னை பத்தி ஏதாவது கேட்டானா? இப்போ நம்ம ஒரு கல்யாணத்துக்கு போறோம், ரொம்ப க்ளோஸ் ரிலேட்டிவ்டைய கல்யாணத்துக்கு போறோம். கல்யாணத்துக்கு போயிட்டு திரும்பி வந்துடுறோம். ஒரு ஒரு மாதம் கழிச்சு நம்ம திரும்பி அவள் ஆற்றுக்கு போச்சு, அவள் என்ன செய்வான்னா இந்த ஃபோட்டோலாம் காட்டுவா. காட்டுச்சே நமக்கு என்ன தோணும், நாம் எங்கேயாவது இருக்கோமா, நம்ம ஃபோட்டோ வருதா, நம்ம வீடியோ, நாம் நிற்கிற வீடியோ ஏதாவது வருதா அப்படின்னு பார்ப்போம். அதானே ஆசை இருக்கும். அந்த மாதிரி ஒவ்வொருத்தரும் கேட்குறானாம், ராதே உன்னை பற்றி பேசினானா, உன்னை பற்றி பேசினானா அப்படின்னு கேட்குறாளாம். இப்படி தங்களுக்குள்ள பிரீத்தியெல்லாம் எப்படியெல்லாம் கேட்குறா கிருஷ்ணா, என்னால் புரிஞ்சிக்கவே முடியல. யார் இவர் சொல்றார், வந்தே நந்த விரஜஸ்திரீணாம் பாதரேனும் அபீக்ஷணாக யாசாம் ஹரிகதோத்கீதம் பூனாதி புவனத்ரயம். எப்ப பார்த்தாலும் உன்னுடைய கீதம் தான், ஹரிகதோ கீதம் புவனாதி, அந்த அந்த புவனம் முழுவதும் அப்படின்னா என்ன, இந்த விரஜ ஸ்தலம் முழுவதும் உன்னுடைய நாமந்தான் சொல்லப்படுகிறது, உன்னை பற்றி தான் கேட்டுட்டு இருக்கா கிருஷ்ணா. ஆஹா, என்னால ஒவ்வொரு நாளும் போறதே தெரியல, சாப்பாடு கூட வேணுங்கிறது இல்லை, டீ காஃபி வேணுங்கிறது இல்லை, எதுவுமே ஹார்லிக்ஸ் கூட வேண்டாம் போல் இருக்கு, உன்னுடைய நாமாவை கேட்டுண்டே இருக்கணும் போல் இருக்கு, எனக்கு டயர்டே ஆறுதல்லையே கிருஷ்ணா. யார் இவர் சொல்றார். அடுத்த ஸ்லோகத்தை சொல்றார், வேற எது வேணும் அப்படிங்கிறத சொல்றார் பாருங்க. ஏஷ்யாமி திராக அனுபகமனம் கேவலம் காரியபாதாத் விஸ்லேஷ அபி ஸ்மரண திருட்டா. எப்ப பார்த்தாலும் உன்னுடைய ஸ்மரண தான். சம்பவான் ம அஸ்து கேதா பிரஹ்மானந்தே பிரஹ்ம ஆனந்தே, ஒரு பரமானந்தம், பிரஹ்மானந்தே மிலதி நசிராத்து சங்கமோவா விகோ வியோகா துல்யோ வ வியாத் இதி தவகிரா சோகரோன் நிர்வியதஸ்தா நிர்வியதாஸ்தா ச ததா நிர்வியதாக அகரோத்து. அவர்களை வருத்தமெல்லாம் மறந்து போயிடுறது. உன்னை பத்தி பேச பேச எந்த விதமான வருத்தமும் இல்லை, ஜாலியா இருக்கா. உன்னை விட்டு பிரியறதுக்கே மனசில்லாம இருக்கா அப்படின்னு சொல்லிட்டு நாராயண பட்டத்திரி இங்க ஒரு வார்த்தையை விடுறாரு பாருங்கோ.
கிருஷ்ணா, இப்போ நான் அங்க உன்னை விட்டு பிரியறதுக்கு மனசில்லாம நீ என்னை அனுப்புறியேன்னு நான் இங்க வந்தேன். ஆனா கிருஷ்ணா இவன் நினைச்சுக்கிறாராம், இந்த கோபர் கோபியர்கள் எல்லாம் உன்னை பத்தி சொல்லச்சே இவா சொல்ல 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 கேட்டு கேட்டு இவாளை விட்டு பிரியறதுக்கே எனக்கு மரமே வரல. ஏன் இது பிரம்மானந்தம் கை கூடுற மாதிரி இருக்கு, வேற என்ன வேணும்? பிரம்மானந்தே மிலதி, அது இங்கேயே எனக்கு கிடைச்சிடுறதே கிருஷ்ணா. உன்னுடைய அனுபவங்கள் உன்னை பத்தி பேசுறதெல்லாம் நான் உன் கூட இருந்தாதான் கிடைக்கும்னு நினைச்சேன். ஆனா அப்படி இல்லை கிருஷ்ணா, இவாளுடைய பக்தி இருக்கே, அப்பப்பப்பப்பா, ஓ நாள் ஓடுறதே தெரியல கிருஷ்ணா. நாலு மாசம் ஓடிடுத்து கிருஷ்ணா. நான் நாலு நாள் இருக்கான்னு நினைச்சிட்டு வந்தேன், அது நாலு வாரமாச்சு, இப்போ நாலு மாசம் ஆயிடுத்து கிருஷ்ணா அப்படின்னு கிளம்பச்சே நினைக்கிறாராம் கிருஷ்ணனை பத்தி. நாமளும் தான் ஆரம்பிக்கச்சே நினைச்சோம், இப்படி ஆரம்பிக்க போறோம், கம்பராமாயணம் ஆரம்பிச்சோம். அடுத்தது கம்பராமாயணம் முடிஞ்சது, ஸ்ரீமன் நாராயணன் ஆரம்பிச்சோம், நூத்தி எட்டு திவ்யதேச வைபவங்கள் ஆரம்பிச்சோம். சுவாமி வந்து பெரியாழ்வார் திருமொழி ஆரம்பிச்சார், பெரியாழ்வார் திருமொழி முடிஞ்சு போச்சு, கம்பராமாயணம் முடிஞ்சு போச்சு, கிட்டத்தட்ட எழுபத்தி ஆறு தசகங்கள் நாராயணியத்துல முடிஞ்சு போச்சு, எண்பத்தி மூன்று திவ்யதேசங்கள் நமக்கு முடிஞ்சு போச்சு. இதற்கடுத்து என்ன பண்ணலாம்? அந்த பக்தி அப்படிங்கிறது நாம ஈடுபட்ட உடனே எல்லாம் மறந்து போச்சு கிருஷ்ணா. இப்படியெல்லாம் பக்தி பரவசத்தை நீ எல்லாருக்கும் காட்டுறியே ஹே கிருஷ்ணா, எனக்கு கொஞ்சம் காட்டக்கூடாதா? என்ன மாதிரி பக்தி பண்றவாருக்கெல்லாம் நீ கருணை காட்டக்கூடாதா? அவளுக்கெல்லாம் காட்டி அவர்களுடைய பிரச்சனைகளையெல்லாம் போக்கக்கூடாதா அப்படின்னு பலஸ்ருதியா அடுத்த ஸ்லோகத்துல சொல்றார் பாருங்கோ. ஏவம் பக்திஹி சகலபுவனே நேக்ஷிதா நஸ்ருதாவா கிம் சாஸ்திரைஹி சாஸ்திரௌகைஹி கிமிக தபசா கோபிகா காபிய நமோஸ்து கோபிகா கா அப்யோ நமோஸ்து. என்ன புண்ணியம் பண்ணிருக்காவா? தபசா என்ன தபஸ் பண்ணிருக்கா கிருஷ்ணா? உன்னை பத்தி கேட்கறதுக்கே ஒரு தபஸ் பண்ணிருக்கணுமே, உன்னுடைய நாமாவை சொல்றதுக்கே ஒரு தபஸ் பண்ணிருக்கணுமே. இந்த கோபிகரெல்லாம் என்ன தபஸ் பண்ணிருக்கா? நான் நினைச்சேன் உன் கூட இருந்தா நான் பெரிய தபஸ் பண்ணிருக்கேன்னு. ஆனா கிருஷ்ணா இவாள்லாம் எவ்வளோ தபஸ் பண்ணிருக்கா. எழுபத்தி அஞ்சு தசகத்தை சொல்ல வச்சியே கிருஷ்ணா, நான் எவ்வளோ தபஸ் பண்ணிருக்கேன். நிஜமாவே இது பெரிய விஷயம் கிருஷ்ணா. யார் இங்க கிருஷ்ணனோட நேர பேசிட்டு இருக்கார் பட்டத்திரி. அடுத்த வார்த்தை சொல்றார் பாருங்க, இத்தியா நந்தா குலம் உபகதம் கோகுலா தத்துவம் தம். அது சாதாரணம் இல்லை, இங்க இருந்ததெல்லாம் ஒரு பெரிய தத்துவத்தினுடைய விளக்கம். அந்த இருந்த பதினோரு வருஷமே ஒரு தத்துவம்னா அடுத்த நூத்தி பத்து நூத்தி ஒன்பது வருஷம் இருக்க போறான், எவ்வளவு தத்துவங்களை இந்த உலகத்துக்கு சொல்ல போறான். அதெல்லாம் ஒரு இண்டிகேஷனா கொடுக்கிறார்.
இத்யா இத்யா நந்தகுலாம் உபகதம் கோகுலா தத்துவம் தம் திருஷ்டுவா கிருஷ்டோ குருபுரபதே பாஹிமாம் மாம யௌகாத்து. ஆஹா, ஹே குருவாயூரப்பா, குருபுரபதே மாம், என்னையும் நீ எதிலிருந்து காப்பாற்றப்படணும். அதாவது கோகுலத்திலிருந்து திரும்பி வந்துட்டாராம். யாரு? உத்தவர். அங்கேருந்து கிளம்புறார். மனசே இல்லை உத்தவருக்கு. இங்கேருந்து கிளம்பணுமே கிளம்பணுமேனு கோபிகளெல்லாம் நமஸ்காரம் பண்ணிகிட்டே இருக்கலாம். அதாவது இப்போ உஞ்சவிருத்தி எடுப்பா. உஞ்சவிருத்தி எடுக்கிறவாளுக்கு தெரியும், காலத்தில் ஆறு மணிக்கு ஆரம்பிக்கணும் அப்படின்னா நம்ம கிட்டத்தட்ட ஒரு பத்து மணிக்குள்ள உஞ்சவிருத்தியை முடிச்சுட்டு ஆற்றுக்கு போயிடலாம். அந்த உஞ்சவிருத்தியை முடிச்சுட்டு அடுத்த பஜனைக்கு போயிடலாம், அடுத்தது விஷயத்தை பார்த்துக்கலாம்னு நினச்சி போகிறவாளுக்கு நமஸ்காரம் பண்ணிகிட்டே இருப்பா. அந்த உஞ்சவிருத்தி சேர்த்துட்டு நமஸ்காரம் பண்ணிகிட்டே இருப்பா. இவாளால் நகரவே முடியாது. ஆனால் அதை அவ தனக்குன்னு எடுத்துக்கூடாது. எல்லாம் எங்கே போகிறது? அவனுக்கு போய் சேர்றது. நம்ம கை காட்டுறது தான். அவன்தான் அங்கே இருக்கான், எல்லாத்தையும் ஏற்றுக்கிறவன் அவன்தான். ஆஹா, எல்லாரும் என்ன நமஸ்காரம் பண்றா கிருஷ்ணா, ஏன் தெரியுமா? அவ உன்னை பார்க்குற மாதிரியே நினச்சிட்டு இருக்கா கிருஷ்ணா. இங்கே வந்து சொல்றார் அவர், கோபிகைகள்லாம் என்ன தவம் செஞ்சிருக்கா தெரியுமா? தபசாக்கியம், என்ன தவம்? நான்லாம் ஒண்ணுமே இல்லை கிருஷ்ணா. என்ன சேவிக்கிறா, விழுந்து விழுந்து சேவிக்கிறா அவள்லாம். எல்லாருக்கும் நினைப்பு கிருஷ்ணனையே சேவிக்கிறோம், கிருஷ்ணனையே ஆலிங்கனம் பண்ணிக்கிறோம், கிருஷ்ணனுடைய கதைகளை எல்லாம் கேட்டுன்னு இருக்கோம், கிருஷ்ணனையே ஸ்மரணை பண்ணிட்டு இருக்கோம். அப்படிப்பட்ட கிருஷ்ணா, நீ என்னுடைய வாத்தரோகத்தையே நிவர்த்தி பண்ணி என்னுடைய பிரச்சனைகளை எல்லாம் நிவர்த்தி பண்ணணும் கிருஷ்ணா. இதை கேட்டவாளுக்கும் அனைவருக்கும் அனுகிரகம் பண்ண பண்ணணும் கிருஷ்ணா அப்படின்னு இந்த தசகத்தை முடிக்கிறார். அதுக்கு அடுத்த தசகம் ரொம்ப அருமையான தசகம், அடுத்த வாரம் பார்க்கலாம். கவிதார்கிக சிம்ஹாய கல்யாண குணசாலினே ஸ்ரீமதே வெங்கடேசாய வேதாந்த குரவே நம.